கைஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcomes to Tamil YouTube channel. நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஏழாம் வகுப்பு மூன்றாம் பருவம் இயல் மூன்றில் உள்ள இலக்கண பகுதியான ஆகுபெயர். ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது ஆகுபெயர். உதாரணமாக ரெண்டு தொடரை நம்ம பார்க்கலாம். தோட்டத்தில் மேயுது வெள்ளை பசு. இந்த தொடரில் வெள்ளை என்னும் சொல் வெண்மை என்னும் நிறப்பொருளை தருது. இது இயல்பான பெயர்ச்சொல். அடுத்த தொடர் என்னன்னா, வீட்டுக்கு வெள்ளை அடித்தான். இந்த தொடரில் வெள்ளை என்பது வெண்மை நிறத்தை குறிக்காமல் வெண்மை நிறமுடைய சுண்ணாம்பை குறிக்கிறது. வீட்டுக்கு என்ன வெள்ளை கலரையை அடிக்க முடியும்? சுண்ணாம்பை தானே அடிக்க முடியும். அதனால் ஒன்றன் இயற்பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது ஆகுபெயர். மொத்தமாக ஆகுபெயர் 16 வகைப்படும். நம்ம இந்த வகுப்பில் மொத்தமாக 6 வகையை மட்டும்தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னென்னா, பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் ஆகிய 6 வகையான பெயர் சொற்களிலும் ஆகுபெயர்கள் உண்டு. ஃபஸ்ட்டு பொருளாகு பெயர். மல்லிகை சூடினாள். மல்லிகை என்னும் ஒரு முழு பொருளின் பெயர் அதன் ஒரு உறுப்பாகிய மலரை குறிக்கிறது. மல்லிகை அப்படின்றது அந்த செடியை ஃபுல்லாகவே குறிக்காம அதோடைய ஒரே ஒரு பார்ட்டு பூ, அதை மட்டும், அந்த மலரை மட்டும் குறிக்கிறதால இது பொருளின் பெயர் அதன் சினையாகிய உறுப்புக்கு ஆகி வருவது பொருளாகு பெயர். இந்த பொருளாகு பெயருக்கு இன்னொரு பெயர் முதலாகு பெயர். அடுத்து இடவாகு பெயர். சடுகுடு போட்டியில் தமிழ்நாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு அப்படின்ற பெயர் அவ்விடத்தைச் சேர்ந்த விளையாட்டு அணியை குறிப்பதால் இது இடவாகு பெயர். தமிழ்நாடு அப்படின்ற அந்த இடத்தை குறிக்கலை, அந்த விளையாட்டு வீரர்கள் அந்த அணி இருக்கு இல்லையா, மொத்தமாக அந்த டீம், அதை குறிக்கிறதால இது இடவாகு பெயர். ஏன்னா ஆகு பெயர்னா என்ன சொல்லியிருக்கோம்? ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய வேறு ஒன்றிற்கு ஆகி வருவது தான் ஆகு பெயர். இந்த விளையாட்டு வீரர்கள் அந்த டீம் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க, அதனால் அந்த அந்த விடத்தை சேர்ந்த விளையாட்டு அணியை குறிக்கிறதால இடவாகு பெயர். அடுத்து காலவாகு பெயர். டிசம்பர் சூடினால். இந்த தொடரில் டிசம்பர் என்னும் கால பெயர் மந்தில் வருது இல்லைங்களா, ஜனவரி பிப்ரவரி மந்தில் டிசம்பர் மந்த்து, அந்த டிசம்பர் மந்த்து காலப்பெயர் அந்த காலத்தில் மலர்ற பூவை குறிக்கிறதால இங்கே வந்து டிசம்பர் சூடினால்னா அந்த மாதத்தை எடுத்து சூடிக்க முடியாது. அந்த மாதத்தில் பூக்கிற பூவை தான் சூடிக்க முடியும் தலையில். அதனால் இது வந்து காலவாகு பெயர் ஆயிற்று. அடுத்து சினையாகு பெயர். தலைக்கு ஒரு பழம் கொடு. இந்த தொடரில் ஆளுக்கு ஒரு பழம் கொடு அப்படின்றது தான் பொருள். இவ்வாறு சினையின் பெயர் முதலாகிய பொருளுக்கு ஆகி வருவது சினையாகு பெயர். அடுத்ததாக பண்பாகு பெயர். இனிப்பு தின்றான். இந்த தொடரில் இனிப்புன்ற பண்பு தின்பண்டத்தை குறிக்கிறதால இது பண்பாகு பெயர். அடுத்து தொழிலாகு பெயர். பொங்கல் உண்டான். இந்த தொடரில் பொங்கல் பொங்குதல் அப்படின்ற தொழிற்பெயர் வந்து அத்தொழிலால் உருவான உணவை குறிக்கிறதால இது தொழிலாகு பெயர். அதுக்கடுத்து இரட்டை கிளவி. தங்கை விறுவிறு என நடந்து சென்று தோட்டத்தில் மலர்ந்த மலர்களை கலகலவென சிரித்தபடியே மளமளவென கொய்யத் தொடங்கினாள். இந்த தொடரில் விறுவிறு, கலகல, மலமல ஆகிய சொற்களை பார்க்குறப்ப இவை ஒவ்வொன்றிலும் அசை சொற்கள் வந்து இரண்டிரண்டாக இணைந்து தான் வந்துள்ளன. இப்படி பிரித்து பார்த்தால் பொருள் தரவில்லை. இரட்டையாக இணைந்து வந்து பிரித்தால் தனி பொருள் தராத சொல் தான் இரட்டை கிளவி. இரட்டையாக இணைந்து வந்து பிரித்தால் தனி பொருள் தராத சொல்லு தான் இரட்டை கிளவி. அதுக்கடுத்து அடுக்கு தொடர். சிறுவர்கள் விளையாடி கொண்டிருந்தனர். அமுதன் திடீரென பாம்பு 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 என்று கத்தினான். எங்கே எங்கே என்று கேட்டபடியே மற்ற சிறுவர்கள் அனைவரும் ஓடி வந்தனர். இல்லை இல்லை, சும்மாதான் சொன்னேன் என்று சொல்லி சிரித்தபடியே ஓடினான் அமுதன். அவனை பிடி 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 என்று கத்தி கொண்டே மற்றவர்கள் துரத்தினார்கள். இந்த பகுதியில் சில சொற்கள் வந்து 2, 3, 4 முறை இடம்பெற்றுள்ளன. இவ்வாறு அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் அச்சம், விரைவு, சினம் போன்ற காரணங்களால் ஒரு சொல் ஒன்றுக்கு மேற்பட்ட முறை தொடர்ந்து வருவதை அடுக்கு தொடர் அப்படின்னு சொல்லலாம். அடுக்கு தொடரில் பல முறை இடம்பெறும் ஒவ்வொரு சொல்லும் பிரித்தோம்னா பொருள் தரும். அடுத்ததாக அடுக்கு தொடர், இரட்டை கிளவி இவற்றிற்கு இடையான ஒப்பீட்டை பார்க்கலாம். அடுக்கு தொடரில் உள்ள சொற்களை தனித்தனியாக பிரித்து பார்த்தாலும் அவற்றுக்கு பொருள் உண்டு. இரட்டை கிளவியை பிரித்தா அது பொருள் தருவதில்லை. அடுக்கு தொடரில் ஒரே சொல் வந்து 2 முதல் 4 முறை வரை அடுக்கி வரும்.
இரட்டை கிளவியில் ஒரு சொல் இரண்டு முறை மட்டும்தான் வரும். அடுக்கு தொடரில் சொற்கள் தனித்தனியே நிற்கும். இரட்டை கிளவியின் சொற்கள் தனித்தனியாக நிற்காது, இணைந்து தான் நிற்கும். அடுக்கு தொடர் விரைவு, வெகுளி, உவகை, அச்சம், அவலம் ஆகிய பொருள்கள் காரணமாக வரும். ஆனால் இரட்டை கிளவி வினைக்கு அடைமொழியாக குறிப்பு பொருளில் மட்டும்தான் வரும். நன்றி, வணக்கம்.